பெரியாருடைய அந்த தமிழை பற்றி அந்த விமர்சனம் என்று சொல்வது அப்படித்தான் பார்க்க வேண்டும். அது ஏன் அந்த ஒற் இது ஒற்றை வரி என்று தான் நான் சொல்லுவேன். இந்த ஒற்றை வரியை மாத்திரம் வைத்துக்கொண்டு ஒரு பெரிய ஒரு ஆளுமையை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. இப்போ தந்தை பெரியாரினுடைய கண்ணோட்டம் என்பது தமிழை பற்றி என்பது இவ்வளவுதானா, இந்த ஒற்றை வரி தானா என்று நாம் கேட்கிறோம். கிடையவே கிடையாது என்பதை அவர் வரலாற்றில் ஆவணமாக நிறைய பதிவுகள் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தமிழிலேயே எனக்கு பிடித்தவர்கள் இரண்டு கவிஞர்கள் பெரியார் எழுதுகிறார். ஒருவர் தொல்காப்பியர், ஒருவர் திருவள்ளுவர், மற்றொருவர் ஔவையார், பெண்பாற் புலவர் ஔவையார். அப்போ இந்த திருவள்ளுவரும் ஔவையாரும் தான் தமிழில் எனக்கு மிகவும் பிடித்த புலவர்கள் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்லாமல் தமிழர்களை பற்றி இடித்துரைக்கிறார் ஒரு பகுதி, ஒரு கட்டத்தில். நீங்கள் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை வழிபடுகிறீர்கள், அவங்க வங்காளத்தில் இருந்தவர்கள், அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை வழிபடுகிறீர்கள், சரி. ஆனால் நீங்கள் வள்ளலாரை படித்திருக்கிறீர்களா? உங்களுடைய சொந்த மண்ணினுடைய மைந்தர் அவர். அவர் வந்து சமரசமான பல்வேறு விதமான பாடல்களை தொகுத்து ஆறாம் திருமுறை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆறாம் திருமுறையை உருவாக்கினார். அதை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? ராம ராமஹம்சரை தூக்கி கொண்டாடுகிற தமிழர்களே உங்களுக்கு வெட்கமில்லையா என்று கேட்கிறார். அந்த ஆறாம் திருமுறை என்று சொல்லப்படக்கூடிய வள்ளலாரினுடைய அந்த சமரசமான பாடல்கள் கொண்ட அந்த தொகுப்பை இவரே முன்னின்று பதிப்பித்து மக்களிடையே பிரச்சாரம் செய்தார், பரப்புரை செய்தார் என்பதை நான் பார்க்கிறோம். இப்போ அது மாத்திரமல்லாமல் இன்னும் குறிப்பாக சொல்கிறார், தமிழர்கள் கப்பலோட்டி மிகச் சிறப்பாக வாழ்ந்த சமயத்தில் காட்டுமிராண்டிகளாக இருந்தவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள். ஐரோப்பா மற்றும் மற்ற பகுதிகளிலே இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஆடைகளின்றி நிர்வாணமாக தெரிந்த சமயத்தில் தந்தை, மகன், அப்பா, அதே மாதிரி அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை என்று உறவோடு வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் எழுதுகிறார். இதெல்லாம் நான் சொல்கிறது இட்டுக்கட்டு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நான் அவருடைய.